आपुल्या अवताराची परी आहे अगम्य साची ओळख आपुल्या जातीची होऊ न देता कवणाते.
இந்த ஓவியின் பொருளாவது, தங்களது இந்த அவதாரம் உண்மையில் யாராலும் அறிய முடியாத விதமாக உள்ளது. தங்களுடைய ஜாதியை பற்றி எவருமே அறிந்து கொள்ளும்படி தாங்கள் விடவில்லை அன்றோ. இந்த ஓவியில் தாஸ்கனு மகராஜ் அவர்கள் பாபா இந்துவா முஸ்லிமா என்பதை எவருமே தெரிந்து கொள்ள அனுமதிக்கவில்லை என்று குறிப்பிடுகின்றார். உதாரணமாக பாபாவின் தோற்றத்தையும் உடையையும் பார்த்து இவர் முஸ்லீமாக இருப்பாரோ என்று கருதி தரிசனத்திற்கு வந்த ஒரு பெண்மணியிடம் பாபா, இது ஒரு பிராமணன், ஒரு சுப்ர அதாவது வெண்மையான பிராமணன், ஒரு தூய பிராமணன். இந்த பிராமணன் லட்சக்கணக்கான மக்களை சன்மார்க்கத்தில் ஈடுபடச் செய்து அவர்களை அவர்களுடைய இலக்கை நோக்கி முடிவு வரை இட்டுச் செல்வான். இது ஒரு பிராமணனின் மசூதி என்றார். இந்த தகவலை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தனது சாசன அமிர்த திருமொழிகள் நூலில் 57வது சாசனமாக பதிவு செய்து வைத்துள்ளார். ஆக பாபாவின் அவதார நோக்கம் பாபா இந்து முஸ்லிம் இணக்கத்திற்காக அவதரித்தார் என்பதை குறிப்பிடுகின்றது. எனவே பாபா இந்துவா முஸ்லிமா என்பதை தெரிந்து கொள்ள அனுமதிக்கவில்லை என்பது இந்த ஓவியின் கருத்தாக அமைந்துள்ளது. ஜெய் சாய்ராம்.